கிலோ ஆயிரம் ரூபாய்க்கு மேலே விற்கிது, வீட்டிலேயே செஞ்சு காட்டுங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இருபது கிலோ கேரட்டை வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. பீட்ரூட் மால்ட் அரை கிலோ எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கூட கூடவே லீவு நாட்களில் பிள்ளைங்களையும் சமையலையும் கம்பெனியையும் எப்படி மேனேஜ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய ஒரு ஃபுல் டே ரொட்டீன் தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி இப்படி தான் காலையில் வாக்கிங் போகும்போது சூப்பராக மயில் நின்றது. ஆனால் தொகை விரிச்சு ஆடலை. வா வாக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா இருபது கிலோ கேரட் சொல்லி வச்சிருந்த கேரட் கரெக்டாக வந்துருச்சு. ஆனால் இன்றைக்கி சண்டே வேறு, மழை நேரம், மால்ட்டு செய்கிறது கொஞ்சம் சிரமம். நம்ம பாப்பாஸ் கிச்சனில் மூணு விதமான மால்ட் சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி கேரட் வந்து இறங்கியிருக்கு. மழை நேரத்தில் மால்ட் உலர வச்சு எடுக்கிறதே ஒரு பெரிய சவாலான நேரம். வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது. வாக்கிங் போகும்போது லேசாக வெயில் அடிச்சது, வீட்டுக்கு வந்து பார்த்தா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. கூடவே கம்பெனிக்கு ஒரு சின்ன விசிட். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ஆஃபீஸ்க்கு போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துட்டேன். வந்து பார்த்தா பையன் நொங்கு வாங்கிட்டு வந்திருந்தான். எப்போதும் சுளைகள் தான் வாங்கிட்டு வருவாங்க. இந்த தடவை இப்படி சாப்பிடணும் ஆசையாக இருக்குது. நொங்கு சேல் பண்ணுற இடத்துல இந்த மாதிரி தான் நிறைய பேர் சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னு முழுசாகவே வாங்கிட்டு வந்துட்டாரு. ஸோ எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். இந்த மாதிரி நொங்கு சாப்பிட்டு யாருக்கெல்லாம் அனுபவம் இருக்குது, யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி விரல்களால் எடுத்து நொங்கு சாப்பிட்ற ஒரு டேஸ்ட்டே தனி தான். நம்ம அப்படியே சுளைகளை எடுத்து அப்படியே வாயில் போட்டு சாப்பிட்றதை விட இந்த மாதிரி எனக்கு ரொம்ப பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு. பையனுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். மேலே மால்ட்டும் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. மால்ட் ரெடி பண்ணிட்டாலுமே ரெண்டு நாள் உலர வைக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா அந்த ஈரப்பதம் இருக்கும். நம்ம எந்த வித ப்ரிசர்வேட்டிவ் கலர்ஸ் கெமிக்கல்ஸ்ன்னு கலக்காமல் பியூராக ஏபிசி ஆப்பிள் பீட்ரூட் கேரட்டுன்னு நம்ம பியூராக நாட்டு சக்கரை பாதாம் முந்திரி ஏலக்காய்லாம் சேர்த்து செய்கிறதால கொஞ்சம் சேஃபாக ரெண்டு நாள் உலர வச்சு தான் பேக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ காலையில் ஒரு செட்டு ஏபிசி மால்ட் ரெடி பண்ணிட்டாங்க. அடுத்து கேரட் மால்ட் ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு சமைக்க வந்துட்டேன். உங்களுக்கு நம்ம பாப்பாஸ் கிச்சனுடைய product malt, masala, health mix எல்லாம் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி மீன் குழம்பு தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு மண் பாத்திரத்தில் கொஞ்சம் நல்லெண்ணெய், வெந்தயம், சீரகம், கருவேப்பிலை இலைகளெல்லாம் சேர்த்து பொரி. இது வந்து கொடுவா செங்கனின்னு சொல்கிறாங்க எங்கள் ஊர் சைடு, கொடுவா மீன் சொல்லுவாங்க. நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். ஏற்கனவே நிறைய மீன் குழம்பு ரெசிபி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். தேங்காய் அரைச்சி விட்டு சேர்த்துருக்கோம், தேங்காய் பாலில் சேர்த்துருக்கோம், நிறையா செஞ்சுருக்கோம். ஸோ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்து வதக்கி எடுத்தாச்சு. இந்த கொடுவா மீன் வந்து வறுக்கிறதுக்கும் சரி குழம்புக்கும் சரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மஞ்சள் தூள் போட்டு கழுவி சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த பக்கம் வெங்காயம் தக்காளி வதங்கியதும் நம்ம பாப்பாஸ் கிச்சனுடைய மீன் மசாலா, மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், சீரகத்தூள்னு பல தூள்கள் எடுத்து நம்ம குழம்பு அதில் எத்தனை ஸ்பூன் இதில் எத்தனை ஸ்பூன் எந்த கன்ஃபியூஷனும் இல்லாமல் ஒரே தூள் எல்லா மசாலாவுமே இதில் கலந்துருக்கு. ஸோ ஜஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உங்கள் குழம்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்து ஆயிலே லேசாக கலந்து விட்டுக்கிறேன். நம்ம Papa's kitchen மீன் மசாலா, மால்ட்டு, ஹெல்த் மிக்ஸ் எல்லாமே ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ புளிக்கரைச்சல் சேர்த்தாச்சு. குழம்பு கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னா நீங்கள் தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் மோஸ்ட்லி தேங்காய் சேர்க்க மாட்டேன். காரசாரமாக கொஞ்சம் இலகலாக கிராமப்புறங்களை செய்கிற மாதிரி மெத்தட் தான் எனக்கு பிடிக்கும் பர்சனலாக. ஸோ இந்த மாதிரி தான் மோஸ்ட்லி நான் செய்வேன். குழம்பு தாளித்து விட்டாச்சு. இந்த பக்கம் குழம்புக்கு சேர்க்கறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் தலைப்பகுதி ஒரு சில சின்ன சின்ன பீசஸ் மட்டும் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா பிள்ளைங்க யாருமே வந்து குழம்புல போட்ட மீன் எடுக்க மாட்டாங்க, வறுத்த மீன் தான் கேட்பாங்க. ஸோ அவங்களுக்காக நிறைய பீசஸை வந்து வறுத்து நம்ம ஃப்ரை பண்ணி கொடுத்துக்கலாம்னு தனியாக ஒரு பவுலில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு சில பீசஸ் தான் நான் குழம்புக்கு சேர்க்க போகிறேன். இது கூட நான் மாங்காய் சேர்க்க போகிறேன். ஸோ மாங்காய் மீன் இந்த அளவுக்கு போட்டால் போதும்.
ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மாங்காய் போட்ட மீன் குழம்பு. இந்த மழை, இது மழை நேரம்னு சொல்ல முடியாது, நல்லா சம்மரில் செம்மையாக மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த நேரத்தில் இந்த மாதிரி காரசாரமாக ஒரு சூப்பரான மீன் குழம்பு சாப்பிடும்போது அவ்வளோ அமிர்தமாக இருந்தது. இந்த மாதிரி மீன் குழம்பு லேசாக கொதிச்சு வந்ததுமே மாங்காய்களை சேர்க்க ஆரம்பிச்சுட்டு மாங்காய் மீன் எல்லாத்தையும் நான் ஒன்றாவே சேர்த்துறேன். இந்த ஸ்டேஜில் நீங்கள் தேங்காய் கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். காலையிலே மால்ட்டு செஞ்சு காட்டணும் அப்படின்ட்டு பீட்ரூட்லாம் எடுத்து ரெடியாக வச்சுருந்தேன். கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு. ஸோ சமைச்சு சாப்பிட்டுட்டு தான் உங்களுக்கு நான் மால்ட்டு செஞ்சு காட்ட போகிறேன். வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பாருங்கள், மாங்காய் சேர்த்துட்டு மீன் துண்டுகளையும் நான் இதில் சேர்த்துட்றேன். பெருசாக உடஞ்சி போகிற மாதிரியான பீசஸ் கிடையாது. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது இந்த ம இந்த பீசஸ் எல்லாம். அதனால் நான் எல்லாத்தையும் ஒன்றாவே நான் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுருங்க. ஒரு மிதமான தீயிலேயே மீன் மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் மீன் ஃப்ளேவர் நல்லா குழம்புல சாரணும், குழம்போடைய ஃப்ளேவர் மீனில் சாரணும் அப்படின்னா குறை குறைவான தீயிலேயே பத்து பதினஞ்சு நிமிஷம் வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நீங்கள் இறக்குறத விட இந்த மாதிரி வைக்கும்போது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஃப்ளேவர் இறங்கியிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை விட தேங்காய் நீங்கள் அரைச்சி சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் திக்னஸ் இருக்கும். தேங்காய் பால் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும். பட் இந்த காரசாரமான மெத்தட் எனக்கு பிடிக்கும். இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. இப்போ இப்போ மீன் வறுவலுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் மீன் மசாலா ஏதாவது நம்ம நார்மலாக சீரகத்தூள், மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு விழுது நிறையா சேர்ப்பாங்க மீன் வறுவலுக்கு. பட் என்னுடைய எனக்கு பிடிச்சது வந்து வெறும் மூணே பொருள், உப்பு, மஞ்சள், மிளகாய், இது மட்டும்தான் சேர்த்து மீன் வறுவல் செஞ்சால் எனக்கு பர்சனலி பிடிக்கும். நிறையா சமையல் வந்து பல விதமாக செய்யலாங்க. பட் பாரம்பரிய ஒரு சில விஷயங்கள் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதுதான் நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும்ல. அதுதான் எனக்கு மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த மாதிரி மெத்தட் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ வறுவலுக்கு ரெடி பண்ணியாச்சு. பிள்ளைங்களுக்கு வறுவல் தான். அந்த மீன் வாசத்துக்காக தான் மீன் குழம்புல கொஞ்சம் பீசஸ் மட்டும் நான் சேர்த்துருக்கேன். மற்றபடி வறுவல் தான் மோஸ்ட்லி வீட்டில் பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. இந்த பக்கம் மாங்காய் சேர்த்தோம் இல்லையா, அதில் உள்ள மிச்ச மாங்காய் வந்து உப்பு மிளகா போட்டு சாப்பிட்றதுக்காக பையன் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக வெட்டி கொடுத்துட்டு இருந்தேன். இந்த பக்கம் மீன் குழம்பு கொதிச்சிட்ருக்கு. மீன் வறுவலும் சைட் பை சைட் நான் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மீன் வறுவலுக்கு ஒட்டாமல் வரணும்னு நான்ஸ்டிக் சில பேர் பயன்படுத்துவாங்க. நான் தோசை தவாலேயே மீன் வறுவல் வந்து செஞ்சு எடுத்துருவேன். நான்ஸ்டிக் கேஸ்ட் அயன் அப்படிங்கிறதால ஒட்டாமல் சூப்பராக வரும். அண்ட் ஆல்சோ இது வந்து தோசை வார்க்கிற தோசை தவா தான். இதிலேயே நான் செஞ்சுட்டு வாஷ் பண்ணால் கூட எனக்கு ஒட்டாமல் வரும், தோசை ரொம்ப சூப்பராக வரும். ஸோ இந்த பக்கம் மீனெல்லாம் நல்லா வறந்துட்டுருக்கு. இந்த பக்கம் மீன் குழம்பு கொதிச்சிட்ருக்கு. ஒரு பத்து நிமிஷத்துக்கு பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோன்னா அதுக்கு பிறகு ஒரு கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சுட்டு பிறகு லேட்டாக சாப்பிடுங்க. ஒரு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு கொஞ்சம் அப்படியே செட்டிலாகி இருக்கணும். அப்போ தான் நல்லா சார்ந்திருக்கும் மீன் குழம்பு. இந்த பக்கம் வறுவலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லைட்டான தூறல், வெயில் அதிகமாக இல்லை, லைட்டான தூறலோட லேசாக குளு குளுன்னு இருக்குது. சம்மருக்கு வந்து வெளியில் நம்ம எங்கேயுமே ஹில் ஸ்டேஷன் போகவே வேணாம். நம்ம ஊரே வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. அவ்வளோ வெயில் அடித்ததுக்கு இந்த சம்மர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. பட் சம்மரில் இந்த மாதிரி ஒரு மழை வந்து கோடை மழை, அது இவ்வளோ நாள் வந்து ஒன் வீக்கு மேலே வந்து சரியான கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப ஜாலியாக இருக்குது. மீன் வறுவலெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு மால்ட்டு செய்ய ஆரம்பிச்சுட்டு பீட்ரூட் மால்ட்டு அரை கிலோ பீட்ரூட்டை தோல் சீவி கட் பண்ணி நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன்.
நிறைய பேர் கேட்டிருந்தாங்க மால்ட் எப்படி வீட்டிலே செய்கிறது, எங்களுக்கு இவ்வளோ பை பைசா கொடுத்து வாங்குறது சிரமம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ உங்களுக்காகவே இந்த ரெசிபியை நான் செஞ்சு காட்டியிருக்கேன். ஒரு அடிகனமான பாத்திரம் கேஸ்ட் அயன் பயன்படுத்துங்க, பெட்டர். எனக்கு இந்த ஷேப்பில் கேஸ்ட் அயன் வந்து கிண்டுற மாதிரி கிடையாது. ஸோ நான் எஸ்எஸ் தான் பயன்படுத்தியிருக்கேன். சேர்த்துட்டு அந்த தண்ணீரெல்லாம் கொஞ்சம் வற்றி வர மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பீட்ரூட்டில் உள்ள தண்ணீரெல்லாம் கொஞ்சம் வற்றி இந்த மாதிரி பதத்தில் வருது பாருங்கள். இப்போதைக்கு இதில் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நம்ம எவ்வளோ பீட்ரூட் எடுக்கிறோமோ அதே அளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்த பிறகு கொஞ்சம் இலகலாக வரும். மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா மெது மெதுவாக திக்காகி வரும். இது கொஞ்சம் லாங் ப்ராசஸ். செய்யும் போதே கைகளெல்லாம் அந்த பீட்ரூட் வந்து தெறிக்கும், கை சுடும், நிறைய அந்த இடங்களே கொஞ்சம் மெஸ்ஸியாகும், கையெல்லாம் சுடும், ரொம்ப கொஞ்சம் கடினமாகும். இருக்க இருக்க கொஞ்சம் கஷ்டம், ரொம்ப கொஞ்சம் சிரமம். அவ்வளோ ஈஸியாக இப்போ சத்து மாவெல்லாம் செய்கிற அளவுக்கு வந்து இது இந்த மால்ட்டை வந்து ஈஸியாக எல்லாராலும் வீட்டில் செஞ்சிட முடியாது. இந்த மாதிரி பதம் கொஞ்சம் திக்காக வருது பார்த்தீங்களா? பாத்திரத்தில் கோடு போட்டால் கொஞ்சம் சட்டுன்னு ஒட்டாமல் வருதுல்ல, இந்த மாதிரி பதம் வந்ததும் பாதாம், பிஸ்தா, முந்திரி இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி ஏலக்காய் எல்லாமே சேர்த்துட்டு வறுத்துட்டு அரைச்சி பவுடர் பண்ணி சேர்க்குறேன். இது நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம், உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. வீட்டில் செய்கிறீங்கும் போது நீங்கள் நிறையாவே கூட சேர்த்து செய்யலாம். இந்த மாதிரி பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிரிக்கும் போது சட்டுன்னு ஒட்டாமல் இந்த மாதிரி பதத்தில் இருக்குது. இந்த மாதிரி பதத்தில் வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த பதமுமே நிறைய பேருக்கு சொதப்பும், எப்படி செஞ்சாலுமே அந்த பவுடர் பேஸில் வராது, அல்வா மாதிரியே இருந்துடும். ஸோ இந்த பதம், அந்த கிண்டுற பொறுமை இதெல்லாம் ரொம்ப முக்கியம். நான் ரொம்ப ஷார்ட்டாக காட்டியிருக்கேன், ஏன்னா அவ்வளோ இது கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ப்ராசஸ், இது ஒன் ஹவருக்கு மேலே போகும். ரொம்ப பொறுமையாக இருக்கணும், கைகளில் தெரிக்கும், அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு தான் செய்யணும். மால்ட்டு செய்கிறதுங்கிறது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப பக்குவம் தேவை. இந்த மாதிரி ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகு ஃபேன் காற்றுல நல்லா ஃபேன் ஹை ஸ்பீடில் வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா மெது மெதுவாக கொஞ்சம் அப்படியே அந்த தண்ணீர் பசையெல்லாம் விட் போகி கொஞ்சம் ட்ரை ஆகி வர மாதிரி பார்க்கலாம். நீங்கள் இந்த மாதிரி திக்காக வருது பாருங்கள். கை விடாமல் கலந்துகிட்டே இருக்கணும். இருக்க இருக்க ரொம்ப டைட்டாகும், கலந்து விடுறதுக்கே கை வலிக்கும். கொஞ்சம் சிரமமான வேலை தான், பட் ஓகே தான். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கும்போது நல்லா காஞ்சிடும். தண்ணீர் தண்ணீரெல்லாம் வற்றி இந்த மாதிரி காஞ்சிடும், கொஞ்சம் ட்ரை ஆகி வரும். அதுக்கு பிறகு நீங்கள் சலிச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி மால்ட்டு வந்து ரெடி ஆயிரும். இது வந்து பீட்ரூட் மால்ட்டு. நம்மக்கிட்ட beetroot malt, A B C malt, carrot malt இப்படி இருக்குது. ஏபிசியில் வந்து ஆப்பிள், பீட்ரூட், கேரட் மூணுமே கலந்துருக்கும். ஸோ எல்லா மால்ட்டுமே நம்ம சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவை நம்ம மால்ட்டு வந்து இந்த கஷ்டம்லாம் யார் மேம் செய்கிறது, எங்களுக்கு நீங்களே கொடுத்துருங்க அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஈஸியாக ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு சூடான பாலில் அப்படியே கலந்துட்டு பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். டீ காஃபி அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹெல்த்தியான சாய்ஸ்க்கு மாறு. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹெல்த்தியான்னு கேட்டிங்கன்னா எல்லாமே ராவாக சாப்பிடும்போது ஹெல்த்தியாக, சமைச்சு சாப்பிடும்போது கொஞ்சம் குறையும் கண்டிப்பாக. பட் வந்து டீ இதை இதை தவிர்த்தீங்கன்னா நீங்கள் வேறு என்ன கொடுப்பீங்க பிள்ளைங்களுக்கு? காலையிலையும் மாலையிலும் டீ காஃபியை கொடுப்போம். ஒரு பேக்கெட் பிஸ்கட்டை வச்சு டீ காஃபியை கொடுப்போம். அல்லது கடைகளில் வாங்குற கண்ட கண்ட கெமிக்கல்ஸ் கலந்த ஹெல்த் ட்ரிங்கை வாங்கி கொடுப்போம். ஸோ அதை விட இந்த மாதிரி வீட்டிலையே அல்லது இந்த மாதிரி வீட்டில் செய்கிறவங்க கிட்ட வாங்கி பக்குவமாக கொடுக்குறது நல்லது தானே. ஸோ அந்த பேஸில் தான் இந்த பேக் தான் நான் செஞ்ச பேக்கு. இதில் வந்து ரெண்டரை பேக் வந்தது. ஸோ ரெண்டு பேக் பேக் பண்ணிவிட்டு அரை பேக்கை வந்து நான் வீட்டு யூஸ்க்கு எடுத்துக்கிட்டேன். இதுதான் நான் செஞ்ச பீட்ரூட் மால்ட்டு. கண்டிப்பாக தேவைப்பட்ட ட்ரை பண்ணி பாருங்கள். பட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு வரலைன்னா கொஞ்சம் வருத்தப்படுவீங்க. அதனால தான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன். கொஞ்சம் சிரமம் தான், கையில் தெறிக்கும் தான், ரொம்ப கஷ்டம் தான் கலந்து விடுறதுக்கு. கை கையே வலிக்க ஆரம்பிச்சிடும் க கிண்டும் போது.
அப்படின்னு நம்ம கிண்டி எடுக்கும் போதுமே அந்த அல்வா பதம் திக்னஸ், அந்த ஈரப்பதம் மாறாமல் அப்படி அல்வா மாதிரியே செ சில நேரம் செட்டில் ஆயிரும். ஸோ அதெல்லாம் தவிர்த்துட்டு நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தான் கேங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ப்ராடக்ட் எல்லாம் உங்களுக்கு ஈஸியாக வாங்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி அல்லது vlogல மீட் பண்ணலாம். Thank you.